வணக்கம் நண்பர்களே. போன வீடியோவை தொடர்ந்து israel iran வார், அதை பற்றி, அந்த போர், அதை பற்றி பல விஷயங்கள் போன வீடியோவில் பார்த்தோம். அதாவது இதெல்லாம் இது நாள் வரைக்கும் தெரியாமையே இருந்தது, இன்னைக்கு தான் ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குன்ற ஒரு பரப்புரை இல்லையா, அது தவிடுபொடி ஆயிடுச்சு. அதெல்லாம் இல்லை, எல்லாருக்கும் முன்னாடியே எல்லாமே தெரியும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அவசர அவசரமா ஜி செவன் மாநாட்டிலிருந்து ஓடி வந்துட்டாரு ட்ரம்ப். அது எதனால வந்தாரு என்னங்கிறத ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இப்ப எங்க இஸ்ரேலை வந்து பர்மிஷன் கொடுத்து நீ இன்னும் போராடிக்கிட்டே இருன்னு சொன்னா ஒரேடியா iran அழிச்சிடுவாங்களோ, அதே மாதிரி ஈரானும் இஸ்ரேலை ஒரேடியா அழிச்சிடுமோ, இல்லையே, இவங்க ரெண்டு பேரும் இருந்துகிட்டே இருக்கணுமே, பதட்ட சூழ்நிலை இருக்கணுமே, அமெரிக்காவினுடைய பிசினஸ் அப்பதானே நடக்கும், அமைதி திரும்பி விட்டால் மிகப்பெரிய பிரச்சனை ஆச்சே அமெரிக்காவினுடைய oil, arms and ammunition and pharma லாபிக்கு. அதனால ட்ரம்ப் வந்து இஸ்ரேலை கொஞ்சம் நீ அடங்கி இரு, நான் நேரடியா தாக்குதல் நடத்துறேன்னு சொல்லிட்டு தான் கையில் எடுத்தார். நேரடியான தாக்குதல் நமக்கு தெரியும். அந்த ரெண்டு மூணு ஃபர்டோ, அதுக்கப்புறம் இஸ்பஹான், அப்புறம் நெட்டன்ஸ், இந்த மூன்று இடத்துல அணு ஆயுத பொருட்கள் இருக்கு, அணு ஆயுதங்களை சந்தேகிக்கக்கூடிய வகையில இருக்கு. ட்ரம்ப்னுடைய கூற்று என்ன அப்படின்னா, அணு ஆயுதங்கள் கண்டிப்பா அங்க அண்டர் கிரவுண்ட்ல இருக்கு, அதை நான் வந்து அழிக்கணும், இல்லைன்னா மிகப்பெரிய ஆபத்து ரீஜனல் வைஸ் பிளஸ் வேர்ல்டு லெவல்ல உலக அளவில் ஒரு மிகப்பெரிய ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும். இங்க ஒரு க குறிப்பா நான் ஒரு செய்தி படிச்சேன், அதாவது இந்த ட்விட்டர்ல தான். அது என்னன்னா, துல்சி கபார்ட் இவங்க வந்து director of intelligence agency D I A அமெரிக்காவினோட, அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் எல்லாம் வந்திருக்கு, அதுபடி பார்த்தா iran கிட்ட அணு ஆயுதங்கள் இல்லை, ஆனா அதை தயாரிக்கக்கூடிய அளவுல யுரேனியம் என்ரிச்மெண்ட்லாம் ஆயிடுச்சு, எப்ப வேணா அவங்க தயாரிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ட்ரம்ப் இல்ல இல்ல நியூக்ளியர் ஆயுதம் இருக்கு அப்படின்னு அதை சொல்லி தான் அடிச்சாரு. இந்த மாதிரி ஒரு அடிச்ச உடனே என்ன ஆயிடுச்சு, மிகப்பெரிய பாதிப்பு வந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, iran வந்து பதிலடி கொடுக்குறாங்க. பதிலடி கொடுக்குறேன் அப்படின்னும் போது கட்டார்ல அமெரிக்காவினுடைய அல் உதீன் ஏர் பேஸ் இருக்கு, அது கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாச்சு. iran மேல தாக்குதல் நடத்தின போது பதினான்கு போர் விமானங்கள் வந்து அடிச்சாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி iran பதினாலு போர், equal to strength ratio equal ஸ்ட்ரென்த்ல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க. usa iran மேலையும், iran கட்டார்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவின். அது முடிஞ்சது. அது முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாரு, இல்ல எங்களுக்கு வந்து iran முன்னாடியே சொல்லிடுச்சு, ஒரு மணிக்கு சொல்லிச்சு, நாங்க நாலு மணிக்கெல்லாம் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து Iran is a good friend அப்படிங்கிற மாதிரிலாம் பேச ஆரம்பிச்சார். Is a good man country, good man பேச ஆரம்பிச்சார். இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சரி ரெண்டு பேரும் முடிச்சிட்டோம் அப்படின்ட்டு ட்ரம்ப் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு சீஸ் ஃபயர். அமெரிக்காவுக்கு இதுல எந்த விதமான இது ஈடுபாடும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ரோலே கிடையாது. ஆனா அவங்க வந்தாங்க நேரடியான தாக்குதல்ல. அமெரிக்கா சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ண உடனே israel வந்து நாம நாங்களும் சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறோம்ட்டாங்க. ஆனா என்ன ஆயிடுச்சு, iran ஒத்துக்கல, உடனே ஒத்துக்கல, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. தான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுட்டு அப்பதான் israel மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு, கட்டார்ல இருக்கிற அமெரிக்கா பேஸ் அல் உதீன் பிளேஸ்லயும் தாக்குதல் நடத்திட்டு அதுக்கப்புறமா வந்து சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் ஒத்துக்கிறோம்.
இந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னா பல விஷயங்கள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வந்துட்டு இருக்கு. முதல்ல ட்ரம்ப் வந்து நாங்க எல்லாத்தையும் அழிச்சிட்டோம் அப்படின்னாரு. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐம்பது சதவிகிதம் தான் அந்த அணு ஆயுதத்துக்கு தேவையான uranium enriched uranium two thirty five அழிச்சிருக்கோம், மித்தம் ஐம்பது சதவீதம் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு நடுவுல இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. நானூறு கிலோகிராம் எடையுள்ள uranium enriched uranium two thirty five வேற எங்கேயோ கடத்தி கொண்டு போயிட்டாங்க iran, தாக்குதலுக்கு ஆகல. நானூறு கிலோகிராம் எடை இருக்குங்கிறத வந்து ஸோ இந்த பத்துல இருந்து பதினைந்து ஆயுதங்கள், அணு ஆயுதங்களை ஈரானால எந்த நேரத்திலையும் ஒரு அரை மணி நேரத்துல தயாரிச்சிட முடியும். அதுக்கப்புறமா அவங்க பர்தரா மேல வந்து யுரேனியத்தை என்ரிச் பண்ணி அதுக்கப்புறம் அதை வெப்பன் கிரேடோ இல்ல அணு உலைக்கான சாதகமாக இருக்கக்கூடிய நிலையில கொண்டு வரலாம் என்ரிச்மெண்ட். இது ஒரு பக்கம் இருக்குங்களா, ஐம்பது பர்சன்ட் தான் அழிஞ்சிருக்கு. இப்போ என்ன அப்போ வந்து ஃபுல்லா அழிச்சிட்டோம் செஞ்சிட்டோம்னு அழிக்க வேண்டாம் தான் தான் குறி முதல்ல, அதுதான் கொள்கை. குறிக்கோளே வந்து ஓரளவுக்கு அடிக்கணும். iran வந்து ஒரு பதட்ட நிலைமையில இருக்கணும், அமெரிக்கா பேச்சை கேட்கணும், அந்த மாதிரி ஒரு லெவல்ல கொண்டு வந்து அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. போர் அந்த மாதிரி தான் நடத்தப்பட்டிருக்கு. சரின்னு உடனே என்ன பண்ணாங்க, நான் முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், ஆயில் வந்து ஒரு ஆம், அதை வச்சு பணம் பண்றாங்க அப்படின்னு. இந்த இது அடிச்சாங்கல்ல, அதாவது அமெரிக்கா அடிச்சது இல்ல, அப்ப ஹொர்மூஸ் ஸ்ட்ரெயிட்டை நாங்க க்ளோஸ் பண்ணிடுவோம்னு iran எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆயில் விலை நீங்க நம்ப மாட்டீங்க, எண்பது டாலர் போயிடுச்சு per barrel Brent oil, crude oil எண்பது டாலருக்கு போயிடுச்சு. நான் ஒரு கிராஃப் காமிக்கிறேன் பாருங்க, ஐந்து நாட்கள்ல பிரெண்ட் குரூட் ஆயிலுடைய பிரைஸ் மூவ்மெண்ட் எப்படி இருக்கு. எண்பது டாலர் போயிருக்கு. முதல்ல கீழே இருந்தது அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு, அங்கிருந்து எழுபத்தி எட்டு வந்து எண்பது டாலர் வரைக்கும் வந்திருக்கு. சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ண உடனே அந்த எண்பது டாலர்ல இருந்து சர்ன்னு கீழே இறங்கி திருப்பியும் அறுபத்தி நாலு டாலருக்கு வந்துருச்சு. அப்ப மேல ஏறும்போது ஒரு பன்னெண்டு பதினாலு டாலர் சம்பாதிச்சாங்க ஒரு பேரலுக்கு. இப்ப கீழே இறங்கும் போது மேல வித்துட்டு கீழே திருப்பி வாங்குறாங்கல்ல, நீங்க பாருங்க, எண்பதுல இருந்து திருப்பி அறுபத்தி நாலு பதினஞ்சு பதினாறு டாலர் திருப்பியும் இதுல பெனிஃபிட். மொத்தமா முப்பது டாலர் வரைக்கும் பெனிஃபிட். இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டாலர் ஒரு பேரலுக்கு அமெரிக்கால ட்ரம்ப்பும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து ஃபார்வர்ட் கான்ட்ராக்டை வாங்கி சம்பாதிச்சிருக்காங்க. சீஸ் ஃபயரை அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கு அப்படியே வர்டிகலா கீழே வந்திருக்கு பிரைஸ். யாரு பாதிக்கப்படுறாங்க அதனால யோசிச்சு பாருங்க. சரி, இது ஆயிடுச்சா? இதுக்கப்புறம் இது மட்டும்தான் இந்த அதாவது குரூட் ஆயிலினுடைய கச்சா எண்ணெயினுடைய விலை வீழ்ச்சிக்கு காரணமா அப்படின்னா இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சீஸ் ஃபயர் சொன்னதோட இல்லாம iran மேல போடப்பட்டுள்ள சாங்ஷன்ஸை நான் எடுக்கிறேன் அப்படின்ட்டாரு. செலக்டிவா தான், என்ன எல்லாத்தையும் இல்ல, செலக்டிவ் சாங்ஷன்ஸா எடுக்கிறேன் அப்படின்ட்டாரு. இதை உறுதிப்படுத்துற மாதிரி ஸ்டீவன் விட்காஃப், அமெரிக்காவுடைய இவர் மிடில் ஈஸ்ட் நேஷன்ஸ் சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள், அதான் இந்த Saudi Arabia, Qatar, U A E, Iran, Iraq, இதை எல்லாத்தையும் சேர்த்து, iran கிடையாது, மற்ற ஈராக், குவைத் இதெல்லாம் சேர்த்து அந்த மத்திய கிழக்கு நாடுகள்னு தனியா ஒரு ஸ்பெஷல் என்வாய் அவர் இந்த ஸ்டீவன் விட்காஃப். அவர் ஆமா ஆமா ட்ரம்ப் சொன்னது கரெக்டு தான், is a great statesman அவர் புகழாரம்லாம் சொல்லிட்டு செலக்டிவா தான் சாங்ஷனை எடுத்திருக்கோம். அதுல குறிப்பா யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைனாவுக்கு. ஈரான் இனிமே ஆயில அடுத்த நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யலாம். மிக மிக முக்கியமான பாயிண்ட் இது, என்ன நல்லா கவனமா பாருங்களேன். எடுத்துட்டாங்க அதை. இதே ரிப்பப்ளிகன்ஸ் தான் ஜோ பைடன் அதிபராக இருந்த போது ஈரான் மேல போட்டிருந்த சாங்ஷனுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஆறு பில்லியன் டாலரை, அதாவது ஐந்து புள்ளி ஒன்பது மூணு டாலர், அந்த ஆறு பில்லியன் ரவுண்ட் ஃபிகரா வச்சுக்கலாம், அதை வந்து அவருக்கு பணத்தை நீ வந்து எடுக்கலாம்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாரு. அந்த சாங்ஷன்ல கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்தாரு, ஒரு அனுமதி, சின்ன ஒரு சலுகை கொடுத்தாரு. குயோ முறையன்னு கத்தினாங்க எல்லா ரிப்பப்ளிகன்ஸும். போச்சு, நீ வந்து ஈரான் கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்ட அவங்க ஆயுத தளவாடங்கள்லாம் வாங்கிடுவாங்க, அணு ஆயுதத்தை உற்பத்தி பண்ணிடுவாங்க, நாடே உலகமே பெரிய ஆபத்துல கொண்டு வந்து விட்டுட்ட அப்படின்னு பைடனை கண்ணாபிடான்னு திட்டி தீர்த்தது. இப்ப இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆயில் வந்து ஏற்றுமதி செய்யக்கூடாதுன்னு போட்டிருந்த சாங்ஷனை ஈரான் மேல எடுத்துட்டாங்க. இப்ப நீ யாருக்கு வேணா ஏற்றுமதி பண்ணு அப்படிங்கிற மாதிரி. சைனா தான் மேக்சிமம் பெனிஃபிஷியரி, ஆயில் கிடைக்கும். ஆனா வேற விதத்துல சைனா மிகப்பெரிய அடி வாங்கியிருக்குங்கிறத நான் அடுத்த வீடியோல சொல்றேன் பாருங்க. யாரு கெய்னர் யாரு லூசர்ங்கிறத அதை பத்தி. இப்ப என்ன ஆயிடுச்சு, ஆறு பில்லியனுக்கு குதிச்ச குதியில இப்ப நீ ஆயில் பைப்பை திறந்து விட்டுட்ட, நீ hundreds of billions of dollar இப்ப வந்து ஈரானுக்கு வரப்போகுது. அப்ப அணு ஆயுதங்கள் செய்ய மாட்டாங்களா? செய்வாங்கல்ல. அந்த மாதிரி தான் இது. இது ஒரு பக்கம் இருக்கா, தடையெல்லாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த அயத்துல்லா கமேனி அவர் வந்து ஒரு பதட்ட நிலைமையிலே இருந்தார். பதினெட்டாம் தேதி ஜூன் தான் அவருடைய கடைசி சொற்பொழிவு தன்னுடைய மக்களுக்கு, ஈரான் மக்களுக்கு, அப்புறம் ராணுவ அதிகாரிகளுக்கு. அதுக்கப்புறம் அவர் எங்க போனாருன்னு தெரியல, ஆள் காணும் அப்படின்னு உடனே ரூமர் கிளப்பி விட்டாங்க. எந்தெந்த மாதிரி ரூமர்னா, அவர் வந்து கடுமையான பாதிப்புக்கு உள்ளாட்டு அடிபட்டிருக்கு, உசுருக்கு போராடிட்டு இருக்கு. சில பேர் சொன்னாங்க இல்ல இல்ல அவர் israel வந்து சொல்லியிருக்கு, சான்ஸ் கிடைச்சா அயத்துல்லா கமேனியை நாங்க எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி, அதனால அவர் இருக்கு இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் உயிரோட இருக்காராங்கிறது வந்து சந்தேகம் தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அவர் பங்கர்ல ஒளிஞ்சிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவருடைய மாலை போ, அந்த ரோசா மாலை போடு, அதுக்கப்புறம் அந்த டர்பன்லாம் எடுக்கிறது, அதெல்லாம் வந்து ஒரு வீடியோ கூட வந்தது, நிறைய வந்துச்சு அதை பத்திலாம். அவர் ஒரு பங்கர்ல போய் சதாம் ஹுசைன் எப்படி ஈராக்ல ஒளிஞ்சுக்கிட்டாரோ அது மாதிரி அயத்துல்லா கமேனியும் ஒளிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு பரப்புரை. அடுத்த பரப்புரை என்ன செஞ்சாங்கன்னா, இல்ல இல்ல அவர் வந்து ரஷ்யாவுக்கு ஓடி போயிட்டார், ரஷ்யாவோட நெகோசியேட் பண்ணது வந்து அவருடைய ரைட் ஹேண்டா இருந்தவர் கமேனி கிடையாது. ஆனா ரஷ்யா என்ன சொல்லுச்சுன்னா, பொலிட்டிக்கல் அசைலம்னு வந்தா நாங்க வந்து அனுமதிக்கிறோம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க அவங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, இருபத்தி ஆறாம் தேதி, ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு ஒரு டெலிவிஷன் அட்ரஸ் கொடுத்துருக்காரு. நல்ல இடத்துல தான் இருக்காரு அவர், ஒன்றும் பங்கர்லலாம் ஒன்றும் கிடையாது. அங்கேருந்து ஒரு டெலிவிஷன்ல ஒரு பேட்டி மாதிரி கொடுத்துருக்காரு. அதுல பல நல்ல செய்திகளும் சொல்லியிருக்காரு, வேண்டாத செய்திகளையும் சொல்லியிருக்காரு. பழக்கம் போல இஸ் இஸ்ரேலுக்கு சாடி இருக்காரு, israel அழிச்சிடுவாங்கிறாரு, உலக வரைபடத்துல இருக்கக்கூடாதுங்கிறாரு. நாங்க வந்து israel மேல பல தாக்குதல் செஞ்சு அதிக சேதத்தை உண்டு பண்ணிட்டோம், iran தான் வெற்றி வாகை சூடியது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெற்றி வாகைக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, சீஸ் ஃபயர் அனௌன்ஸ் பண்ண உடனே iran சொல்லிடுச்சு நாங்க தான் வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வெற்றி விழாவை வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பரேடு மாதிரி கொண்டாடினாங்க. ஒரு ரெண்டாயிரம் ஆண் ராணுவ வீரர்கள் பரேடு போனாங்க டெஹ்ரான்ல, தலைநகர்ல. அப்ப இந்த கமேனி அங்க இல்ல, அவரு அயத்துல்லா கமேனி அங்க இல்லவே இல்லை. அவரு எங்க போனாரு, என்ன ஆனாரு அப்படின்னு கேள்வி போதுதான் இந்த மாதிரி ரூமர்லாம் வந்துச்சு. இப்ப ஆனா அவர் என்ன இருபத்தி ஆறாம் தேதி அவர் இது பண்ணிட்டார், ஓப்பனா டெலிவிஷன்ல பேட்டி கொடுத்தாரு. அவர் பேட்டி கொடுக்கும்போது அவருக்கு பின்பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல முன்னாள் சுப்ரீம் லீடர், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் இருந்தாங்கன்னா அயத்துல்லா கொமேனிங்கிறவர், அவர் தான் அந்த ஷா ஆஃப் ஈரானை விரட்டிட்டு அவர் வந்தார். அவருக்கு பதிலாக தான் அதுவும் அமெரிக்கா செஞ்சதுதான், போன வீடியோல கூட சொல்லியிருக்கேன். அவருடைய போட்டோலாம் இருக்கு. ஸோ ஆக மொத்தம் நல்ல இடத்துல தான் இருக்கார், பங்கர் எங்கர்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பு போயிட்டு இருக்கு. எண்பத்தி நாலு வயசு ஆகுது அவருக்கு. திடகாத்திரமா நல்ல தைரியமா பேசுறாரு, நல்ல அட்ரஸ் கொடுத்தாரு. எல்லாமே ஈரானியன் பர்ஷியன் லாங்குவேஜில் தான் சொன்னாரு. ஸோ இந்த மாதிரி பல நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. சார், இப்போ இந்த ரெஜிம் சேஞ்சு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, ஆனால் நீங்கள் அயத்துல்லா கமேனியே இருப்பாருங்கிற மாதிரி இந்த வீடியோவில் சொல்ல வரீங்களே, அதுக்கு நீங்கள் வந்து கமுக்கமாக சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர விடை தேடக்கூடாது. இருந்தாலும் என்னுடைய பார்வையில் விடையா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் நான். இந்த வீடியோவில் பதிவிட்டுள்ள பல தகவல்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாமும் இதை லைக் போடுறதோட நிற்காம அவங்களுக்கும் எடுத்து சொல்லுங்க. உலக அரசியல் அப்படிங்கிறது எந்த மாதிரி ஒரு கேம், இந்த தியரி ஆஃப் கேம்ஸ் வந்து ஜஸ்ட் படிச்சு பாருங்க, முடிஞ்சது. நிறைய புத்தகங்கள் இருக்குது அதை பற்றி. என்னுடைய எம்பிஏல வந்து the game people play அப்படின்னு ஒரு புக்கு அஃபிஷியலாகவே இருந்தது, படிக்க சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு எக்ஸாம்லாம் உண்டு. த கேம்ஸ் பீப்புள் பிளே, எந்த பீப்புள்லாம் ஆர்மி முதல்ல மெயினாக பாலிட்டிஷியன்ஸும் ஆர்மியும் செய்கிறது தான் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் படிச்சு பாருங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.